கடந்த சில தினங்களாக உலகநாயகன் கமலஹாசன் பற்றிய செய்திகள் வலைதளத்தில் குவிந்து வருகிறது. சமீபத்தில் தக்லைஃப் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கன்னடம் தமிழில் இருந்துதான் தோன்றியது என்று உலகநாயகன் அவர்கள் கூறியது பெரும் பேச்சு பொருளானது. இதனையடுத்து உலகநாயகன் கமல் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லை என்றால் தக்லைஃப் படத்தினை கர்நாடகாவில் தடை செய்வோம் என்று கன்னட அமைப்பினர் போராட்டம் நடத்தி வந்தனர். மேலும் கர்நாடக உயர்நீதிமன்றமும் இதே பதிலை சொன்னது. ஆனால் கமல் அவர்கள் நான் தவறாக பேசியிருந்தால் மன்னிப்பு கேட்பேன், ஆனால் நான் பேசியது தவறாக படவில்லை என்று கூறிவிட்டார். மேலும் கர்நாடகாவில் தக்லைஃப் படத்தின் வெளியீட்டை தள்ளி வைக்கிறோம் என கமலஹாசன் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பலரும் கமலஹாசன் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கூறுகையில், இது ஏதோ கமலஹாசனை மன்னிப்பு கேட்க சொல்வதாக நினைக்கிறீர்கள், ஆனால் இது ஒட்டுமொத்த தமிழினத்துக்கும் ஏற்பட்ட தலைகுனிவு அவமானமாக இந்த இடத்தில் பார்க்க முடிகிறது. வரலாற்று உண்மையில் எதற்காக தலைகுனிய வேண்டும்? பணமா இனமா என்று வரும்போது இனம்தான் முக்கியம். கர்நாடகாவில் வாழும் தமிழ் உணர்வாளர்கள், என் இன சொந்தங்கள், தமிழ்நாட்டுக்குள் வந்து படத்தை பார்த்துவிட்டு செல்லுங்கள், கன்னடர்கள் பார்க்க வேண்டாம். இந்த விவகாரத்தில் நம்முடைய முதலமைச்சர் பேசி இருக்கலாம், அல்லது அடுத்த நிலையில் இருக்கும் அமைச்சர்களோ அவர் கட்சியில் இருக்கும் மொழியியல் ஆய்வறிஞர்களோ பேசி இருக்கலாம். இவ்வளவு பேச விட்டுவிட்டு செம்மொழி நாள் கொண்டாடி என்ன பயன் என்று சீமான் அவர்கள் பதிவினை வெளியிட்டு உள்ளார்.